அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டுல ஐந்தாம் வசனம் பாருங்களேன். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். ஆமென். அந்த பூச்சியை உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். பவுலை குறித்து சொல்லுகிறது. அவன் விறகு பொறுக்கிக் கொண்டிருக்கிறான். அங்கே ஒரு சர்ப்பம் அவனை அவனுடைய கைகளை கவ்விக்கொள்கிறது. இவன் மேல் இருந்த அபிஷேகம் அந்த சர்ப்பத்தின் தன்மையை மாற்றிவிட்டது. கடைசியில போட்டிருக்கு அந்த பூச்சி என்று. ஆமென். நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அப்போ உங்க மேல இருக்கிற அந்த அபிஷேகம் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையுடைய வீரியத்தையும் மாற்றிவிடும், பிரச்சனையுடைய தன்மையும் மாற்றிவிடும். அந்த சர்ப்பம் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மை கொண்டது. ஆனால் இவன் கடைசியில அதை உதறி போடும் பொழுது அந்த தன்மையே மாறி அது பூச்சியா போயிடுச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க பிரச்சனை ரொம்ப விகரசா உங்க மேல வருது. ஆனா உங்களை நெருங்கும் பொழுது அதனுடைய தன்மை மாறிவிடும். கர்த்தர் உங்களை அபிஷேகித்திருக்கிறாரே, அந்த அபிஷேகத்தின் வல்லமையை அப்பொழுதுதான் நீங்களே புரிந்து கொள்வீங்க. ஆ, இதுக்குதானா இவ்வளவு பெரிய அபிஷேகமா நான் சுமக்கிறேன் அப்படின்னு. ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டான். சில காரியங்களை நாம் உதறி தள்ள வேண்டும். பாருங்க, சில காரியங்கள் நம்மை கவ்வி கொண்டிருக்கிறது, அது நமக்கு தேவையில்லாதது. அதை நாம் உதறி தள்ள வேண்டும். நாம் அதை உதறி போடும் பொழுதுதான் நாம் ஒரு தீங்கும் அடையாதிருப்போம். ஆமென். அப்ப இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றதுக்குன்னா ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க. அவர் சொல்லுவார், சில காரியங்களை நீ உதறி போடு, சில கோபங்களை நீ உதறி போடு, மன்னிக்க முடியாம இருக்கியா, அதை மன்னி மன்னிப்ப நீ என்ன செய்ய அவங்களுக்கு அருளி விடு என்று சொல்லுகிறார். ஆமென். அப்போ சில காரியங்களை நாம் உதற வேண்டும். சில உறவுகளை கூட நாம் உதற வேண்டும். ஆமென். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். நான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறேன், ஒரு தீங்கும் அடையாதிருப்பீர்கள். தேவன் இந்த காரியத்தில் ஊடாய் உங்களை வழிநடத்தி இதிலிருந்து வெளியே கொண்டு வர போகிறார். அந்த வெளிவரும் பொழுது ஒரு தீங்கும் அடையாதிருப்பீர்கள். பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவா அக்கினியில போடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நாலாம் மனிதர் வருகிறார். அப்படி என்ன நடக்குது, இவங்க அப்படியே உலாவி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களை வெளியே கொண்டு வரப்ப பாக்குறோம், அக்கினி மணம் அவர்கள் மேல் வீசவில்லை, ஒரு தீங்கும் அடையாதிருந்தார்கள், ஒரு சேதமும் அடையாதிருந்தார்கள். நான் சொல்றேன், இந்த கடின பாதையில சென்று கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை வழி நடத்துகிறது. இதிலிருந்து வெளியே வருவீர்கள். வெளிவரும் பொழுது ஒரு தீங்கும் அடையாதிருப்பீர்கள். அப்படின்னா என்ன? ஒன்னையும் நீங்க இழக்க மாட்டீங்க. நீங்க நீங்க இழந்த மாதிரி இருக்கலாம், ஐயோ இது போச்சே அது போச்சே. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு தீங்கும் அடையாது இருப்பாய். பிசாசு என்னென்னமோ செஞ்சு பார்க்கலாம் குடும்ப சமாதானத்துக்கு எடுக்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு தீங்கும் அடையாது இருப்பாய். எனவே உங்க அபிஷேகத்தை புரிந்து கொள்ளுங்க. அபிஷேகத்தை புரிந்து கொண்டு உங்க சூழ்நிலையின் தன்மையை நீங்கள் மாற்றி விடுங்கள். அதே நேரத்தில் உதற வேண்டியவைகளை நீங்கள் உதறிவிட்டு ஒரு தீங்கும் அடையாதிருங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். அதற்கப்புறம் பார்க்கிறோம், இதன் மூலமா ஒரு பெரிய ரிவைவலே அந்த இடத்துல வருது. கர்த்தர் உங்களை ரிவைவல்ல பயன்படுத்துறாரு. உங்க மூலமா பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. அநேக ஆத்துமாக்களை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.